السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முகமதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னார் நடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்து பிறை ஒன்றிலிருந்து முப்பது பிறையை பரிபூர்ணப்படுத்துவதற்குண்டான தௌஃபீகினை அல்லாஹ் கொடுத்தான். நோன்பு நாம் நிறைவு செய்ததற்கு பிறகு நோன்பு பெருநாளுடைய அந்த இரவிலே நோன்பாளிகளுக்கு என்ன கூலி கொடுப்பது என்று மலக்குமார்கள் தங்களுக்கு மத்தியிலே பேசிக் கொள்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஒரு வேலையால் கூலிக்கு வேலை செய்யக்கூடியவர் வேலையை முடிந்ததற்கு பின்னால் எப்படி தன்னுடைய கூலியை எதிர்பார்ப்பாரோ அதே போன்று ramalan முழுவதும் நோன்பு நோற்று இபாதத்துக்கள் செய்து பெருநாள் இரவு அன்று என்னுடைய அடியான் என்னிடமிருந்து அந்த கூலியை எதிர்பார்க்கிறான், நான் என்ன கூலி கொடுப்பது என்று மலக்குகளிடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அவர்கள் என்ன கூலியை எதிர்பார்க்கிறார்கள்? ஹதீஸ் ஷரீஃபிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ்விடத்திலே அடியான் கேட்கக்கூடிய கூலி என்னவென்று சொன்னால் பணம் காசுகளோ பதவிகளோ பட்டங்களோ அல்ல. ஒரு நோன்பாளி அல்லாஹ்விடத்திலிருந்து கேட்கக்கூடிய வெகுமதி, அந்த கூலி என்னவென்று சொன்னால் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் மகஃபிரத்தும் எனக்கு கிடைக்க வேண்டும், நரகத்தை விட்டும் இறைவன் என்னை பாதுகாக்க வேண்டும். இதைதான் ஒவ்வொரு நோன்பாளிகளும் அல்லாஹ்விடத்திலே கேட்பது. இதைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரமலானுடைய மாதத்தை மூன்றாக பிரித்து நமக்கு கொடுத்தார்கள். முதல் பத்து ரஹ்மத்தாக, இரண்டாவது பத்து மகஃபிரத்தாக, மூன்றாவது பத்து இத்துக்கும் மினன்னார், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதற்காக.
அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு கூலி கொடுப்பதற்காக தன்னுடைய அடியாருக்கு கொடுப்பதற்கு நாடும் பொழுது அடியார்கள் எதை விரும்புகிறார்கள்? அல்லாஹ்வுடைய ரஹமத் எனக்கு வேணும், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் எனக்கு வேணும், அதே போன்று நரகத்தை விட்டும் என்னை நீ விடுதலை செய்து விட வேண்டும், இதைதான் என்னுடைய அடியார்கள் விரும்புகிறார்கள். உடனே மலக்குகளிடத்தில் அல்லாஹ் சொல்றான், மலக்குகளே நீங்க சாட்சியாகிறீங்க, அந்த என்னுடைய அடியார்கள் எதை கேட்டார்களோ அதை அவருக்கு நான் கொடுத்து விட்டேன். நாளை மறுமையிலே அவர்கள் என்னிடத்திலே வந்து கேட்கும் பொழுது நீங்கள் சாட்சியாக இருக்க வேண்டும் என்று மலக்குமார்களை சாட்சியாக வைத்து நோன்பாளிகளுக்கு இந்த இரவிலே அல்லாஹ் இந்த கூலியை கொடு இந்த கூலியை கொடுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவார். அதே போன்று நோன்பாளிக்கு இரண்டு விதமான சந்தோஷங்கள் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதானி, நோன்பாளிக்கு இரண்டு விதமான சந்தோஷங்கள். ஃபர்ஹத்துன் ஹீன யுஃப்திரு, அதில் ஒரு சந்தோஷம் என்னவென்று சொன்னால், மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், நோன்பு திறக்கும் பொழுது காலையிலிருந்து மாலை வரைக்கும் வெறும் வயிறாக இருந்து எதுவும் சாப்பிடாமல் குடிக்காமல் இருந்து அந்த நோன்பு திறக்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷம். இரண்டாவது ஃபர்ஹத்துன் ஹீன யல்கா ரப்பஹு, இரண்டாவது சந்தோஷம் என்ன? நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நோன்பாளிகளுக்கு கிடைக்கும். அந்த ஒரு சந்தோஷம் நோன்பாளிகளுக்கு உண்டு. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பாளிகளுக்கு இரண்டு விதமான சந்தோஷங்கள், மகிழ்ச்சி இருக்கு என்பதாக சொன்னார். அப்ப இந்த நோன்பு நாள் நம்ம அனைவரும் என்ன செஞ்சோம்? நோன்புகள் வைத்தோம், கியாமுல் தொழுதோம், தராவே தொழுதோம், எல்லாம் விதமான தொழுகைகளும் நாம் தொழுதோம். இந்த தொழுகை என்பது வெறும் நோன்பு நோன்பாளிகளுக்கு மட்டும் சொந்தமானது. நோன்புகளுடைய காலங்கள் ரமலான்ல மட்டும் நோன்பு வைக்காதவங்களும் தொழுதான். நமக்கே தெரியும், பக்கத்து வீட்டில் ஏற்ற வீட்டில் உள்ளவங்க யார் நோன்பு வைப்பாங்க வைக்க மாட்டாங்க. ஏன்? உடல் நோய் சூழ்நிலைகள், சுகர் அதிகமாக இருக்கும், பிபி அதிகமாக இருக்கும், ஏதேனும் ஒரு காரணம், ஹார்ட் பேஷண்டா இருப்பாங்க, டெய்லி மாத்திரை போட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தனி மன்னிப்பே அவங்க அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்க வழங்கியிருக்காங்க. அவர்கள் எல்லாம் அந்த முப்பது நாள்களுக்கு உண்டான அந்த பிதியாவே அவங்க என்ன செஞ்சிருக்கோம் கொடுத்துருக்கோம். ஒரு நாளைக்கு இருநூறு ரூபா மேனி முப்பது நாளைக்கு ஆறாயிரம் ரூபாய். அதை பிரிச்சு கொடுக்கலாம், தனித்தனியாகவும் கொடுக்கலாம், அல்லது மொத்தமா சேர்ந்து ஒரு நிமிடத்துல என்ன செய்யலாம் அவங்க கொடுத்துடணும். இது அவனுக்கு உண்டான பரிகாரம். நான் நோன்பு வைக்கக்கூடியவர்கள் நோன்பு வச்சாதான் தொழுகணும், இல்லைன்னா தொழுகை முடிஞ்சிருச்சு. இப்ப நாளைக்கு ஃபஜ்ர் தொழுகையில மிகப்பெரிய ஜமாத்து கூட்டத்தை நம்ம பார்க்க முடியும். லொஹருக்கு அவங்க வருவாங்களா என்பாங்க அது அல்லாஹ் தான் தெரியும். அதை நம்ம யோசிக்கணும். வெறும் ரமலான்ல மட்டும் வந்து இபாதத் செஞ்சுட்டு நம்ம விட்டுட்டோம்னு சொன்னா, இபாதத் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வயதிற்கு வந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் வயதிற்கு வந்ததிலிருந்து மௌத்தார வரைக்கும் அவங்க தொழுதுகிட்டே தான் இருக்கும். அஞ்சு நேர வக்து கட்டாய கடமையாயிடுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எந்த ஒரு அடியான் என்னின் மீது ஐந்து ஐந்து கால தொழுகைகள் கடமையாக இருக்கிறது என்று எண்ணுவானோ அவனுக்கே சொர்க்கம் வாஜிபுங்கிறாங்க.
என் மீது ஐந்து நேர தொழுகைகள் கடமை என்பதாக எந்த அடியான் எண்ணுவானோ அந்த எண்ணக்கூடிய அந்த எண்ணத்திற்கே நீயத்திற்கே அல்லாஹ் என்ன கூலியை கொடுக்கிறான் என்று சொன்னால் வஜபத் லஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் வாஜிபாயிடுது. உள்ளத்துல எண்ணும் எண்ணக்கூடிய எண்ணத்திற்கே சொர்க்கம் வாஜிபுன்னு சொன்னா அந்த ஐந்து நேர தொழுகைகளை மௌத்து வரைக்கும் நம்ம தொடர்ந்து தொழுதா நமக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து அல்லாஹ் வச்சிருக்கிறான். மிகப்பெரிய சிறப்புகள் இருக்கு. தொழுகையாலேயே என்னைக்குமே அல்லாஹ் வந்து கை சேதப்பட விடுவதில்லை. என்னைக்குமே அவங்களுக்கு தோல்வியே கிடையாது. எல்லா விஷயத்திலையும் அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தான். ஃபஜ்ர் தொழுதுட்டு போய் கடை கடையை திறக்கிறாரா, பக்கத்து கடைக்கு என்ன வியாபாரம் நடக்குதோ அதை விட பன்மடங்கு வியாபாரத்தை அல்லாஹ் கொடுப்பான். அந்த நம்பிக்கை ஏன் வரமாட்டேங்குது? தொழுகையை விட்டுட்டு நான் போயிட்டேன்னு சொன்னா எனக்கு வியாபாரத்துல நஷ்டமாயிடுமே, ஏன் அப்படி என்றீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? முதல் ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் முதல் ஹதீஸ் இதுதான். மிஷ்காத்துல் மசாபீஹ் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்தில் முதல் ஹதீஸ் இதுதான். இன்னமல் அமாலு பின்னியாத், நீங்க உள்ளத்துல எதை நீங்கள் எண்ணுகிறீர்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். எண்ணம் போல் வாழ்வு என்பதாக சொல்வார்களே அதுதான். தொழுகையை விட்டுட்டு நான் போயிட்டேன் அப்படின்னு சொன்னா எனக்கு கடையில நஷ்டமாயிடும் நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா நஷ்டமாயிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஜ்ர் தொழுகையை நீங்க தொழுதுட்டு போனீங்கன்னு சொன்னா நீங்க பரக்கத்தை கொண்டு போறீங்க. போனதற்கு பிறகு கடையை நீ திறக்கிறீங்கன்னு சொன்னா ஃபஜ்ர் தொழுதுட்டு அந்த பரக்கத்தை எடுத்து கொண்டு போய் உங்க கடையில நீங்க வைக்கிறீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு குறைந்த லாபமாக இருந்தாலும் அதுல அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருவான். இந்த எண்ணம் முதல்ல மட்டும் என்ன செய்யணும் வரணும். அப்ப அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகுதல், அல்லாஹ்வை புகழுதல், அவனுக்காக வேண்டி நம்முடைய இபாதத்துக்களை ஆக்குதல் என்பது நம்மிடத்திலே இருக்க வேண்டும். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்ற அந்த ஆயத்தினுடைய நீண்ட ஆயத்து ரமலான் மாதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அதுல இறுதியாக சொல்லுவான், அல்லாஹ் சொல்லுவான், வலிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டினானே அந்த ஒன்று ஒன்றுக்காக வேண்டி நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் புகழுங்கள், அவனுக்காக நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள். பெருநாள் இரவு வந்துட்டா என்ன செய்யணும்? நீங்கள் தக்பீர் சொல்லணும். மனதிற்குள்ளா என்ன செய்ய தக்பீர்? பெருநாள் தொழுகை முடிகிற வரைக்கும் நம்ம தக்பீர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான், உன்னுடைய இறைவனாகிய அல்லாஹ்வை என்னை நீ தக்பீர் சொல்லி நீ புகழ்ந்து கொண்டே இரு. ஏன்னு சொன்னா வலஅல்லக்கும் தஷ்குரூன், நீ நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நீ ஆகலாம். நீ நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக நீ ஆகணும். உனக்கு நான் நேர்வழி காட்டினேன், எனவே எனக்கு என்ன செய்ய, நீ தக்பீரை சொல்லு. எனவே தான் நம்ம என்ன செய்யறோம்? பிறை பார்த்தது உடனேயே நோன்பு பெருநாளுடைய மகரிப் வந்துச்சுன்னு சொன்னா நம்ம தக்பீர் சொல்ல ஆரம்பிச்சிடறோம். என்ன காரணம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
நீங்க தக்பீர் சொல்லுங்க, உங்களுக்கு அந்த ஒரு மாத காலமாக நேர்வழியை உங்களுக்கு நான் காட்டினேன். பள்ளிவாசல் பக்கமே வராதவர்கள் கூட பள்ளிவாசலுக்கு வந்து தொழுது அல்லாஹ்விடத்திலே அழுது என்ன செஞ்சாங்க, துவா கேட்டார்கள். அந்த ஒரு ஹிதாயத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தானே, அதற்கு நீங்கள் நன்றி செலுத்தும் முகமாக அல்லாஹ்வை நீங்கள் புகழுங்கள். அதற்காக நாம் என்ன செய்யறோம், நோன்பு பெருநாளிலும் ஹஜ்ஜு பெருநாளிலும் தக்பீர்களை நாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு பெருநாளில் செய்யக்கூடிய சில முக்கியமான சுன்னத்துகள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அதில் முதலாவது, அதிகமாக நான் தக்பீர் சொல்ல வேண்டும். இரண்டாவது, சுபுஹ் தொழுகைக்கு பின்னால அதிகமாக நாம் துவா செய்ய வேண்டும். சுபுஹ் தொழுகைக்கு பின்னால நம்ம என்ன செய்யணும், இமாம் துவா ஓதி தக்பீர் சொல்லுவாங்க, துவா ஓதி முடிச்சிருவாங்க. அதுக்கு பின் நம்ம என்ன செய்யணும், ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது அஞ்சு நிமிஷம் என்ன செய்யணும், உட்கார்ந்து நம்முடைய தேவைகளை, எத்தனையோ நமக்கு தேவைகள் இருக்கு, எத்தனையோ பல குழப்பங்கள் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அந்த குழப்பத்தில யா அல்லாஹ் நல்ல எங்களுக்கு அதை நீக்கி தருவாயாக, எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நீ நிறைவேற்றி தருவாயாக. எத்தனையோ பிள்ளைகளுக்கு இன்னும் சரியான கணவர்கள் இன்னைக்கு வந்து அமையல, மாப்பிள்ளை அமையாம இருக்கு, பசங்களுக்கு வந்து பொண்ணு அமையாம இருக்கு. அல்லாட்ட கேட்கணும். அல்லாஹ் கேட்டோம் சாலிஹான பெண் என்ன செய்வான், அல்லாஹ் ஜோடியாக அமைத்து கொடுப்பான். சாலிஹான கணவர் என்ன செய்ய ஜோடியாக அல்லாஹ் அமைத்து கொடுப்பான். எத்தனையோ பல தேவைகள் நமக்கு இருக்கு, அது அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும் கேட்கணும். மூன்றாவது, பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்பதாக மிக முக்கியமாக சதகத்துல் ஃபித்ரை நாம் நிறைவேற்றி விட வேண்டும். இதற்குண்டான சிறப்புகள் பலன்கள் என்னங்கிறத நம்ம முன்னே நம்ம சொல்லிட்டோம். அடுத்து நான்காவது, ஃபஜ்ர் தொழுகை போனதற்கு பின்னால் என்ன செய்யணும், நல்லா என்ன செய்யணும், ஒரு ஜுனுபாடி குளிப்பு கடமையான எப்படி குளிப்பாரோ அதே போன்று குளிக்கணும். அடுத்து ஐந்தாவது, புத்தாடை அணியணும். நம்மளோட புதிய ஆடை இருந்தால் அதை அணிஞ்சிக்கலாம். புத்தாடை இல்லை அப்படிங்கும் பொழுது நம்மளோட இருக்கக்கூடிய ஆடைகள்ல எது உயர்வான ஆடையோ அதை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஆறாவது, ஏதேனும் ஒரு ஒரு பேரிச்சம்பழமோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு உணவு அதை சாப்பிட்டுட்டு என்ன செய்யணும் வரணும். நோம்பு பெருநாளுக்கு என்ன செய்யணும், சாப்பிட்டுட்டு தொழுவ வரணும். ஹஜ்ஜி பெருநாளைக்கு தொழுதுட்டு போய் சாப்பிடணும். இது ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம். ஹஜ்ஜி பெருநாள் என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹ் வந்து தொழுதுட்டு போய் குர்பானி கொடுத்துட்டு அந்த கறி என்ன செய்வாங்க, அதை தான் சாப்பிடுவாங்க ரசூலுல்லாஹ். நோன்பு பெருநாள்ல வீட்டிலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது என்ன செய்வாங்கன்னா ரசூலுல்லாஹ் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு தான் என்ன செய்வாங்க, தொழுகைக்கு வருவாங்க. அது நம்ம என்ன செய்யணும், நம்மகிட்ட பேரிச்சம்பழம் இருந்தால் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வர்றது. இல்லைன்னு சொன்னா வீட்டில் என்ன கடப்பாசி வட்டலப்பா இது கூட செஞ்சு வச்சிருப்பாங்க. இது பெருநாள் செய்யறது வழக்கம் தான். அதை என்ன செய்யணும், நல்லா சாப்பிடணும். இந்த தலைதலை ஆண்டாங்க அதை சாப்பிட்டுட்டு என்ன செய்யணும், பள்ளிக்கு வரணும். அடுத்து ஏழாவது, சூரியன் உதயமானதற்கு பின்னால பெருநாள் தொழுகைக்காக என்ன செய்யணுமா, வெளியில வரணும். இப்ப நம்ம சும்மா ஃபஜ்ர் தொழுது வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போனதற்கு பின்னால எப்படிதானே சூரியன் உதயமானதுக்கு பிறகு நம்ம என்ன செய்வோம், வீட்டிலிருந்து புறப்பட்டு வருவோம். அவ அது வர்றது அது ஒரு சுன்னத். அதே போல பெருநாள் தொழுகைக்கு நம்ம என்ன செய்யலாம்? பெருநாள் தொழுகையை தொழுவோம். அந்த பெருநாள் தொழுகைக்கு அந்த முன்பின் சுன்னத்தெல்லாம் கிடையாது. சில பேர் ரொம்ப அவசர அவசரமா ரொம்ப என்ன செய்வாங்க, வந்து சுன்னத்து தொழுகணுமே அப்படின்னு வேகமா வந்து சுன்னத்து தொழுகிறது. அப்புறம் தொழுகிறதுக்கு பின்னால ஒரு பின் சுன்னத்து வேற, முன் சுன்னத்தும் கிடையாது, பின் சுன்னத்தும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெருநாள் அன்று அன்னைக்கு காலையில ஃபஜ்ர் தொழுதுட்டு போறோம் பாத்தீங்களா, அதற்கு பிறகு பெருநாள் தொழுகையை தொழுகிற வரைக்கும் எந்த தொழுகையும் கிடையாது. அந்த பெருநாள் தொழுகையை தொழுதுட்டு நீங்க வீட்டுக்கு போனதற்கு பின்னால் நீங்க என்ன செய்யலாம், எந்த தொழுகை வேணாலும் நஃபிலான தொழுகைகள் தொழுதுக்கலாம். ஆனா பள்ளி வாசல்ல பெருநாளுக்கு முன்னாடி எந்த தொழுகையும் கிடையாது, பெருநாளுக்கு பிறகு தொழுகைக்கு பிறகும் எந்த தொழுகையும் கிடையாது. எந்த தொழுகையும் மேல செய்யக்கூடாது, தொழக்கூடாது. அடுத்து ஒன்பதாவதாக மிக முக்கியமானது நம்மளுடைய முன்னோர்கள், அவங்களுக்காக என்ன செய்யணும், கபரு ஜியாரத் செய்யணும். ஒவ்வொரு பள்ளிவாசல் என்ன செய்வாங்க, அதான் பள்ளிவாசல் விட்டு வெளியே வந்ததுக்கு பின்னாலே கபர் கபருஸ்தான் இருக்கும். அங்கே என்ன செய்யணும், நின்று அவங்களுக்காக ஒரு யாசின் போது அவங்க துவா செய்யணும். இப்ப நம்ம தனியா நம்ம அங்க போகணும், அங்க போகணுங்கிற அவசியம் கிடையாது. பள்ளிவாசல்ல உட்கார்ந்து அவங்களுடைய பெயர்ல என்ன செய்யணும், அவங்களுக்கு ஒரு யாசின் ஓதி நம்ம துவா செய்யணும். பத்தாவது சுன்னத்தான துவாக்கள் நம்ம என்ன செய்யணும், அதிகமாக ஓதணும். ஒவ்வொரு நாளையும் சுன்னத்தான துவாக்கள் நம்ம சாப்பிடும் போது ஒரு துவா, அதே போல குளி குளிக்க சுன்னத்தான குளிப்புக்கு ஒரு துவா, பரதான குளிப்புக்கு ஒரு துவா, அதே போல பள்ளிவாசலுக்கு உள்ள வரும்போது ஒரு துவா, பள்ளிவாசலுக்கு வெளியே போகும்போது ஒரு துவா, இது மாதிரி நிறைய சுன்னத்தான துவாக்கள் இருக்கு. இந்த சுன்னத்தான துவாக்கள் என்ன நம்ம அதிகமாக ஓதணும். அடுத்து பதினொன்னாவது என்னன்னு சொன்னா, தொழுகைக்காக வரும் பொழுது ஒரு வழியாக வந்துட்டு மற்றொரு ஒரு வழியாக என்ன செய்யணும், நம்ம வெளியே போகணும். சில ஊர்களை பார்த்தோம்னா ஒரே வழிதான் இருக்கும். சில ஊர்கள் பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு ஒரே வழிதான் இருக்கும், போறதுக்கு அந்த வழிதான், வர்றதுக்கு அந்த வழிதான். அப்ப நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. வேற ஒரு வழி இருக்கும்போது என்ன செய்யணும், வரும்பொழுது ஒரு வழியாகவும் போகும்போது ஒரு வழியாக என்ன செய்யணும், போகணும். அதிலும் குறிப்பாக நோன்பு பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்பதாக சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றாமல் என்ன செய்யக்கூடாது, தொழுகைக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அதனால அதனால சதகத்துல சதகத்துல் ஃபித்ரை நான் நிறைவேற்றலைங்க, நான் தொழுகைக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது என்ன செய்யணும், சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றணும். அது ஏழைகளுடைய ஏழைகளுடைய உணவுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய மிகப்பெரிய ஒரு உணவு. அதனால அதை என்ன செய்ய கண்டிப்பாக நாம் நிறைவேற்றணும். அதை நிறைவேற்றுவதன் மூலமாக நாம் நோன்பு வச்சிருக்கும் பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு தவறுகள், சிறு சிறு குற்றங்கள், இதெல்லாம் என்ன செய்யப்படுது, அந்த சதக்காவின் மூலமாக மன்னிக்கப்படுது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கக்கூடிய இந்த சுன்னத்தான விஷயங்களை நாம் முழுமையாக பின்பற்றி நாளை நோன்பு பெருநாள் தொழுகை சந்தோஷமாக தொழக்கூடிய வாய்ப்பினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.